உழவன் ஒருவன் வீட்டில் வெள்ளாடும் செம்மறி ஆடும் இருந்தன அவை இரண்டும் நெருங்கிய நண்பர்களாக இருந்தன எங்கே சென்றாலும் ஒன்றாகவே சென்றன தோட்டத்தில் விளையும் செடிகளையெல்லாம் அவை கடித்து நாசம் செய்தன கோபம் கொண்ட உழவன் நீங்கள் இனிமேல் இங்கே இருக்கக்கூடாது இருந்தால் உங்களைக் கொன்றுவிடுவேன் எங்காவது போய்விடுங்கள் என்று விரட்டினான் இரண்டு ஆடுகளும் தங்கள் பொருள்களை ஒரு சாக்குப் பையில் போட்டன அந்தப் பையைத் தூக்கிக் கொண்டு புறப்பட்டன செம்மறி ஆடு வலிமை உள்ளதாக இருந்தது ஆனால் கோழையாக இருந்தது மாறாக வெள்ளாடோ வீரத்துடன் விளங்கியது ஆனால் வலிமையில்லாமல் இருந்தது சிறிது தூரம் நடந்த இரண்டும் ஒரு வயலை அடைந்தன அங்கே இறந்து போன ஓனாய் ஒன்றின் தலை கிடந்தது அந்த ஓனாயின் தலையை எடுத்துக்கொள் நீதான் வலிமையுடன் இருக்கிறாய் என்றது வெள்ளாடு என்னால் முடியாது நீதான் வீரன் நீயே எடு என்றது செம்மறி ஆடு இரண்டும் சேர்ந்து அந்த ஓனாயின் தலையைச் சாக்கிற்குள் போட்டன சாக்கைத் தூக்கிக் கொண்டு இரண்டும் நடந்தன சிறிது தொலைவில் நெருப்பு வெளிச்சத்தை அவை பார்த்தன அந்த நெருப்பு எரிகின்ற இடத்திற்கு போவோம் குளிருக்கு இதமாக இருக்கும் ஓனாயிடமிருந்தும் நாம் தப்பித்துக் கொள்ளலாம் என்றது வெள்ளாடு இரண்டும் நெருப்பு இருந்த இடத்தை நோக்கி நடந்தன அருகில் சென்றதும் அவை அதிர்ச்சியடைந்தன அங்கே மூன்று ஓநாய்கள் உணவு சமைத்துக் கொண்டிருந்தன ஓநாய்கள் தங்களை பார்த்துவிட்டன தப்பிக்க வழியில்லை என்பதை உயர்ந்தன ஆடுகள் நண்பர்களே நீங்கள் நலந்தானே என்று தைரியத்துடன் கேட்டது வெள்ளாடு அச்சத்தால் செம்மறி ஆட்டின் கால்கள் நடுங்கின நண்பர்களா நாய்கள் எங்கள் உணவு தயாராகட்டும் அதன் பிறகு உங்களை கவனிக்கிறோம் எங்கே ஓடிவிடப் போகிறீர்கள் என்றது ஒரு ஓநாய் இவற்றிடமிருந்து எப்படி தப்பிப்பது என்று சிந்தித்தது வெள்ளாடு செம்மறி ஆடே இன்று நாம் கொன்றோமே ஓநாய்கள் அவற்றில் ஒன்றின் தலையை எடுத்து இவர்களிடம் காட்டு நாம் யார் என்பது புரியும் என்று உரத்த குரலில் சொன்னது அது செம்மறி ஆட்டிற்கு அதன் திட்டம் புரிந்தது சாக்கிற்குள் கையை விட்டு ஓனாயின் தலையை எடுத்தது ஏ முட்டாள் ஆடே பெரிய ஓநாயின் தலையை எடுத்துக் காட்டு என்றேன் நீ சிறிய தலையை எடுத்துக் காட்டுகிறாயே பெரியதை எடு என்று கத்தியது வெள்ளாடு அந்த தலையை சாக்கிற்குள் போட்டது செம்மறி ஆடு மீண்டும் அதே தலையை வெளியே எடுத்துக் காட்டியது கோபம் கொண்டது போல் நடித்தது வெள்ளாடு இருக்கின்ற ஓநாய் தலைகளில் பெரியதை எடு மீண்டும் நீ சிறிய தலைகளையே எடுத்துக் காட்டுகிறாய் இதை போட்டுவிட்டு பெரிய தலையாக எடு என்று கத்தியது அந்த தலையைப் போட்டுவிட்டு அதே தலையை மீண்டும் வெளியே எடுத்தது செம்மறி ஆடு இதைப் பார்த்த மூன்று ஓநாய்களும் நடுங்கின இவை சாதாரண ஆடுகள் அல்ல நீ அவற்றைக் கேலி செய்திருக்கக் கூடாது சாக்கிற்குள் இருந்து ஒவ்வொரு ஓனாய் தலையாக எடுக்கின்றன என்றது ஒரு ஓநாய் மூன்றும் சிறிது நேரம் அமைதியாக இருந்தன ஆடுகளை பார்த்து ஓனாய் ஒன்று உங்களைச் சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி குழம்பு நன்றாக கொதிக்கிறது இன்னும் சிறிது தண்ணீர் ஊற்ற வேண்டும் நான் சென்று தண்ணீர் கொண்டு வருகிறேன் என்று புறப்பட்டது சிறிது நேரம் சென்றது இரண்டாவது ஓனாய் அந்த ஓனாயிற்கு நம் அவசரமே தெரியாது போய் எவ்வளவு ஆகிறது நான் சென்று அதை அழைத்துக் கொண்டு தண்ணீருடன் வருகிறேன் என்று புறப்பட்டது பரபரப்புடன் இருந்த மூன்றாவது ஓநாய் இருவரும் எங்கே தொலைந்தார்கள் நான் சென்று அவர்களை அழைத்து வருகிறேன் என்று புறப்பட்டது தப்பித்தோம் என்ற மகிழ்ச்சியில் ஓட்டம் பிடித்தது செம்மறி ஆடே நம் திட்டம் வெற்றி பெற்றுவிட்டது ஓநாய்களிடமிருந்து தப்பித்துவிட்டோம்